வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுங்க. எங்களுக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பர் சொல்லி எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க, புது வீடுங்க இதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடு அப்பார்ட்மெண்ட்டுன்னு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா அழகாகவும் அட்ராக்டிவாகவும் டிசைனிங்காகவும் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் ரெண்டரை சென்ட் லேண்ட்லிங்க, தெற்கு பார்த்த சைட்லிங்க, கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இது வந்து ஹாலுங்க. இது ஹால் வந்து பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் வந்து இருக்குது. நாலுக்கு ரெண்டு டைல்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாமே பட்டி பார்த்துங்க பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாமே மரஜன்னலுங்க. இது வந்து கிச்சனுங்க. ஆறுக்கு பத்துங்கிற சைஸ்லேங்க. நல்லா காம்பேக்டிவாகவும் எல் டைப்பில் வந்துங்க கிரானைட் போட்டுங்க. வால் டைல்ஸுங்க, ஃப்ளோர் டைல்ஸ்னு யூஸ் பண்ணிக்கிறாங்க. செல்ஃபுக்கு வந்துங்க கிரானைட்டும் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமில் வந்து ஒரு பெட்ரூம் அட்டாச்சுங்க, ஒரு பெட்ரூம் அட்டாச் வராதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க வாஸ்து பார்த்து தான் கட்டி வைக்கிறாங்க. இது வந்துங்க பத்துக்கு பத்துங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இது நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது இன்னொரு பெட்ரூமுங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க, சிபில் ஸ்கோர் பொறுத்துங்க. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இதில் வந்து அட்டாச் வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் முடிச்சு வச்சுருக்கிறாங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரிங்க. ரெடி டு மூவ்லேயே இருக்குதுங்க இந்த வீடு. இது வந்து அட்டாச்சுங்க. நாலுக்கு எட்டுங்கிற அளவில் வந்துடுதுங்க. இது வெஸ்டர்ன் டைப்பில் இருக்குதுங்க. பாத் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒயரு, சுவிட்சஸ்ஸு எல்லாமே வந்துங்க பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளி மெயினான ஊருக்குள்ளேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்ரு பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறக்கப்படின்னு வாஸ்துப்படி பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இது வந்துங்க இந்தியன் டைப்லேங்க அவுட்ரு பாத்ரூமுங்க. இது நாலுக்கு ஆறுங்கிற அளவில் இருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.